உப்பு பாதுகாக்கிறது. நமது விசுவாசத்தின் ஆரம்ப நாட்களிலிருந்தே திருச்சபை ஆசீர்வதிக்கப்பட்ட உப்பை ஒரு வசீகரமாக அல்ல, மாறாக உடன்படிக்கையின் அடையாளமாக பயன்படுத்தியுள்ளது. மரணத்தின் தேவதையிடமிருந்து தங்களை காப்பாற்ற இஸ்ரவேலர்கள் தங்கள் வாசற்படிகளில் இரத்தத்தை பயன்படுத்தியது போல, புதிய இஸ்ரவேலரான நமக்கு வார்த்தைகளை விட சத்தமாக பேசும் புனித அடையாளங்கள் வழங்கப்படுகின்றன. தீமையை விரட்டவும், இடங்களை புனிதப்படுத்தவும், கடவுளுடைய ராஜ்யத்திற்காக பூமியை புதுப்பிக்கவும், கிறிஸ்துவின் சக்தியை தூண்டும் தேவாலயத்தின் புனித ஜெபத்தின் மூலம் ஆசீர்வதிக்கப்பட்ட உப்பு புனிதப்படுத்தப்படுகிறது. பண்டைய பிரார்த்தனையின் சடங்கில் ஆசீர்வதிக்கப்பட்ட உப்பு ஒரு சக்தி வாய்ந்த அங்கமாகும். ஏனெனில் அது மந்திரத்தை கொண்டிருப்பதால் அல்ல, மாறாக அது பிரார்த்தனை மற்றும் நம்பிக்கை மூலம் பிரிக்கப்பட்டு புனிதப்படுத்தப்படுவதால். ஆனாலும் கடவுளின் மக்களில் எத்தனை பேர் இந்த மகத்தான ஏற்பாட்டைப் பற்றி அறியாமல் வாழ்கிறீர்கள்? உங்கள் வீடுகளில் அடக்குமுறை, குழப்பம், பதட்டம் மற்றும் அமைதியின்மைக்கு திறந்த கதவுகளுடன் கடவுள் தனது பிரசன்னத்தை அறிவிக்க ஒரு ஆன்மீக கருவியை கொடுத்திருக்கிறார் என்பதை அறியாமல் உங்களில் எத்தனை பேர் வாழ்க்கையில் நடக்கிறீர்கள்? நான் இப்போது உங்களுக்குச் சொல்கிறேன், நீங்கள் விசுவாசத்தில் கீழ்ப்படிந்தால் கடவுள் உங்கள் வாழ்க்கையில் நகரப் போகிறார். நான் இப்போது வெளிப்படுத்துவது பிரார்த்தனையுடனும் அதிகாரத்துடனும் வைக்கப்படும் ஆசீர்வதிக்கப்பட்ட உப்பு. உங்கள் வீட்டில் தெய்வீக முன்னேற்றத்தை வெளியிடக்கூடிய ஐந்து குறிப்பிட்ட இடங்கள். இவை சீரற்ற முறையில் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. அவை ஜெபத்தின் மூலம் வெளிப்படுத்தப்படுகின்றன, வேதத்தின் மூலம் உறுதிப்படுத்தப்படுகின்றன, மேலும் புனித மரபால் புனிதப்படுத்தப்படுகின்றன. நாம் தொடங்குவோம். ஒன்று, நுழைவாயில். உங்கள் வீட்டின் நுழைவாயில். ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு வாயில், ஒரு கதவு, ஒரு வாசல் உள்ளது. மேலும் ஒவ்வொரு கதவும் ஒரு ஆன்மீக குறுக்குவெட்டு. ஆவிகள் கடந்து செல்ல முயற்சிப்பது இங்குதான். அமைதி நுழையலாம் அல்லது தடுக்கப்படலாம். உங்கள் வீட்டின் கதவு வெறும் மரம் மற்றும் கீல்கள் அல்ல, அது ஒரு ஆன்மீக எல்லை. உபாகமம் புத்தகம் கடவுளின் மக்கள் தங்கள் வீட்டு வாசலில் அவரது வார்த்தையை எழுத வேண்டும் என்று கட்டளையிடுகிறது. ஏன்? ஏனென்றால் நுழைவாயில் புனிதமானது என்று கடவுள் அறிவார். ஆசீர்வதிக்கப்பட்ட உப்பை உங்கள் கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டு வாசலில் நின்று சிலுவையின் அடையாளத்தை செய்து வாசலில் உப்பை தூவி, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நுழைவாயிலை நான் பரிசுத்தப்படுத்துகிறேன் என்று ஜெபிக்கவும். எந்த தீமையும் உள்ளே செல்லாது. அமைதி மட்டும் நுழையட்டும். இயேசுவின் இரத்தம் இந்த வீட்டை மூடுகிறது. ஆமென். இதை பயத்தில் செய்யாதீர்கள், விசுவாசத்தில் செய்யுங்கள். நீங்கள் ஒரு சடங்கை அழைக்கவில்லை, நீங்கள் அதிகாரத்தை அறிவிக்கிறீர்கள். இந்தச் செயல் ஒரு எல்லையாக, ஆவியில் ஒரு சுவராக மாறுகிறது. உடன்படிக்கையில் மறைக்கப்பட்டதை எதிரி கடக்க முடியாது. பின்னர் எதிர்பாராத உதவி வரும்போது, பதற்றம் ஓடத் தொடங்கும் போது வாதங்கள் நிறுத்தப்படுவதை கவனியுங்கள். பாருங்கள், ஏனென்றால் கடவுள் உள்ளே நுழைந்துள்ளார். இரண்டு, வீட்டின் மூலைகள், மறைக்கப்பட்ட நிழல்கள்.
இப்போது நாம் மறைக்கப்பட்ட இடங்களுக்கு நம் கண்களை திருப்புகிறோம். மூலைகள், மறக்கப்பட்ட இடங்கள். எசேக்கியேல் புத்தகத்தில் கோவிலின் ரகசிய இடங்களில் மறைந்திருக்கும் அருவருப்புகளை, இருட்டில் செய்யப்பட்ட விஷயங்களைக் காண தீர்க்கதரிசி தரிசனத்தில் வழிநடத்தப்படுகிறார். அன்பானவர்களே, சில நேரங்களில் ஆன்மீக கனம் மூலைகளில் மறைகிறது. மூட நம்பிக்கை காரணமாக அல்ல, ஆனால் இந்த பகுதிகள் ஜெபத்தில் புறக்கணிக்கப்படுவதால். ஒளியில்லாத இடத்தில் நிழல்கள் குவிகின்றன. உங்கள் வீட்டின் வழியாக நடந்து செல்லுங்கள். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு ஆகிய நான்கு மூலைகளிலும் ஒவ்வொன்றையும் கண்டுபிடி. ஒவ்வொன்றிலும் ஒரு சிட்டிகை ஆசீர்வதிக்கப்பட்ட உப்பை வைத்து கிறிஸ்துவின் ஒளி இந்த இடத்தை நிரப்புங்கள். ஒவ்வொரு நிழலும் ஓடிவிடு என்று கூறுங்கள். கடவுளின் ஆவியல்லாத ஒவ்வொரு ஆவியும் இப்போது வெளியேறுங்கள். இந்த வீடு புனித பூமி. ஆமென். முதலில் இது விசித்திரமாக தோன்றலாம், ஆனால் நீங்கள் புனிதமான செயலில் பங்கேற்கிறீர்கள். அன்பான தேவதூதர்களே பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு வீடு சரணாலயமாக மாறும்போது பரலோகப் படைகள் மகிழ்ச்சி அடைகின்றன. கிறிஸ்துவுக்கு சாட்கொள்ளப்படட்டும். ஒவ்வொரு பயமும் தூக்கி எறியப்படட்டும். என் மனம் உமது ஆவிக்கு ஒரு வசிப்பிடமாக இருக்கட்டும் ஆண்டவரே என்று கூறுங்கள். அதை நம்புங்கள். துன்புறுத்தப்பட்டவர்களுக்கு தூக்கம் திரும்பும். கனவுகள் நின்றுவிடும். இருளில் அழுத குழந்தைகள் நிம்மதியாக இளைப்பாறுவார்கள். ஏன்? ஏனென்றால் கடவுள் வரவேற்கப்படும் இடத்தில் எதிரி ஓடிவிட வேண்டும்.